Hi friends, welcome to Salem Padma Samayal. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, கையேந்தி பவன் ஸ்டைலில் ஒரு ப்ளைன் சால்னா. இது parotta chapathi க்குலாம் செம்மையாக இருக்கும். இட்லி தோசை கூட சூப்பராக இருக்கும். அது நம்ம குக்கரை வச்சு கொஞ்சம் குயிக்காகவும் நல்லா டேஸ்ட்டாகவும் செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ அதுக்கு மசாலா வறுக்கிறதுக்கு பாருங்கள், ஒரு பேனில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் வறுத்த வேர்க்கடலை தான் வச்சுருக்கேன். அதை வந்து லைட்டாக சூடு பண்ணால் போதும். பச்சை வேர்க்கடலை நல்லா மொறு மொறுன்னு அளவுக்கு வறுத்துக்கலாம். இப்போ இதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை எள்ளு வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துட்டு பச்சை வாசனை போகணும். நல்லா பார்த்திங்கன்னா பொரியும் போது படப்படன்னு வெடிக்கும். இப்போ பாருங்கள், இது ரெடி ஆயிடுச்சு. இது ஒரு பக்கம் தனியாக ஆறட்டும். இப்போ மிக்ஸி ஜார் எடுத்திருக்கேன். ஒரு அரை கப் அளவுக்கு தேங்காய் துருவல் வச்சுருக்கேன். அதை சேர்த்துட்டு இதில் ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கசகசா அதை சேர்த்துக்கலாம். இப்போ இதில் நம்ம ஏற்கனவே வறுத்து ஆற வச்சுருக்கிற அந்த வேர்க்கடலையும் எள்ளையும் சேர்த்துக்கலாம். இப்போ இது சேர்த்துட்டு நல்லா தண்ணி ஊற்றி நல்லா நெய்ஸாக அரைச்சி ஒரு பக்கம் தனியாக இருக்கட்டும். இப்போ நான் குக்கரை வச்சுருக்கேன். இதில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலெண்ணெய் சேர்த்துக்கோங்க, ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். இது கூட ஒரு கல்பாசி, மூணு லவங்கம், ரெண்டு ஏலக்காய், ஒரு பட்டை, ஒரு பிரியாணி இலை, கொஞ்சமாக சோம்பு, ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது சேர்த்துட்டு இது நல்லா நமக்கு பொரியணும். அப்போ தான் இந்த ஃப்ளேவர் நல்லா நமக்கு எண்ணெயில் இறங்கி ஃப்ளே நல்லாயிருக்கும். இது கூட ஒரு மூணு பச்சை மிளகாயை நான் கீறி வச்சுருக்கேன். அப்புறம் மீடியம் சைஸு பெரிய வெங்காயம் ரெண்டு பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை சேர்த்துட்டு கொஞ்சம் நல்லா வதக்கிக்கலாம். இது கூட இப்போ ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா இது பச்சை வாசனை நல்லா போகணும். ஒன் பை ஒன்னாக போட்டு நல்லா இந்த பச்சை வாசனைலாம் போனால் தான் நல்லாயிருக்கும். இப்போ இது கூட சின்ன சைஸ் தக்காளி ரெண்டே ரெண்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். ரொம்ப போட்டுறாதீங்க, புளிப்பாக இருக்கும். பெருசாக இருந்தால் ஒன்று மட்டும் சேர்த்துட்டு இப்போ இந்த தக்காளி நல்லா வந்து வதக்கிக்கலாம். நல்லா வந்து மசிகிற அளவுக்கு நமக்கு வதங்கணும். நல்லா அந்த பசுருவாலாம் போகணும். இப்போ இது கூட கொஞ்சமாக மல்லி இலையும் புதினா தலையும் வச்சுருக்கேன். கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, ரொம்ப நிறையா தேவையில்ல. இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ ட்ரை மசாலா பார்த்திங்கன்னா ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா வச்சுருக்கேன். இதை சேர்த்துட்டு இது நல்லா வந்து இந்த எண்ணெயிலே நல்லா வதக்கிக்கலாம். இதோட பச்சை வாசனை நல்லா போகணும், அதனால் நல்லா போட்டு எண்ணெயில் வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். நான் ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இது நல்லா கொஞ்சம் கொதிக்கணும். இப்போ இந்த தண்ணி சேர்த்து இந்த பச்சை வாசனை, இந்த மசாலாவோட பச்சை வாசனைலாம் போகணும். அந்தளவுக்கு நமக்கு நல்லா கொதிச்சதுக்கப்புறம் இதில் கொஞ்சம் உப்பும் சேர்த்துட்டு நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம அரைச்ச அந்த தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம்.
இப்போ இந்த தேங்காய் பேஸ்ட்டு சேர்த்துட்டு தண்ணி நம்ம எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். இப்போ parotta சால்னாலும் கொஞ்சம் லிக்விடாக இருந்தால் தான் நல்லா ஊற்றி ஊற வச்சு சாப்பிட்றதுக்கு கரெக்டாக இருக்கும். நான் இன்னும் அந்த கப்புலேயே ஒரு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி பார்த்துட்டு நம்ம தேவைன்னா இன்னும் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் திக்காக தான் இருக்குது, அதனால் நான் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன். இன்னும் ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போ குக்கரில் மூடி மீடியம் ஃப்ளேமில் ரெண்டு விசில் வச்சு எடுத்துக்கலாம். அப்போ கொஞ்சம் நல்லா வந்து எண்ணெய் பிரிஞ்சு நமக்கு வெந்திருக்கும். இப்போ பாருங்கள், விசில் அடங்கிடுச்சு. ஓப்பன் பண்ணலாம். சும்மா சூப்பராக கம கமன்னு இந்த சால்னா ரெடி ஆயிடுச்சிங்க. பாருங்கள், எண்ணெய் நல்லா பிரிஞ்சு பார்க்கவே சும்மா சூப்பராக கம கமன்னு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதுக்கு மேலே நான் கொஞ்சமாக மல்லி இலை தூவிடுறேன். அப்போ கொஞ்சம் இன்னும் ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். அவ்வளோதாங்க, சூப்பரான நம்ம குயிக்கான குக்கரில் செஞ்ச kaiyendhi bhavan salna ரெடிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.